இயக்குனர் பாலா தற்போது நடிகர் Arunvijay வைத்து vanangaan என்ற திரைப்படத்தை இயக்கியுள்ளார். முன்னதாக இந்த படத்தில் நடிகர் சூர்யா நடிப்பதாக அறிவிப்பு வெளியாகி பின்பு அவர் அந்த படத்திலிருந்து விலகுவதாக அறிவிக்கப்பட்டது. அப்போது இது குறித்து தெளிவான விளக்கம் எதுவும் படக்குழு தரப்பிலிருந்து தெரிவிக்கப்படவில்லை. படம் முன்னதாக பொங்கல் பண்டிகைக்கு வெளியாகும் என்று அறிவித்திருந்த நிலையில் படத்தின் ரிலீஸ் தேதியில் மாற்றம் இருப்பதாக சினிமா வட்டாரங்களில் தகவல் வெளியாகியிருந்தது. ஆனால் படம் வருகிற ஜனவரி 10ஆம் தேதி வெளியாகும் என்ற படக்குழு அதிகாரப்பூர்வமாக மீண்டும் அறிவித்தது. திரைத்துறையில் 20 ஆண்டுகளுக்கு மேலாக பயணிக்கும் இயக்குனர் பாலா இயக்கத்தில் குறைந்த படங்களை வெளியாகியிருந்தாலும் அவரை குறித்து ஹாலிவுட் சினிமாவில் எப்போதும் டாக் இருந்து கொண்டே இருக்கு. இதில் சர்ச்சைகள் தான் அதிகமாக இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. இயக்குனர் பாலு மகேந்திராவுடன் உதவி இயக்குநராக பணியாற்றிய பின்பு தமிழ் சினிமாவில் இயக்குநராக காலடி எடுத்து வைத்தார். இவரது இயக்கத்தில் இதுவரை 8 படங்கள் தான் என்றாலும் ஹாலிவுட் சினிமாவில் தனது தடத்தை மிகவும் ஆழமாக பதிய வைத்துள்ளார் பாலா. நடிகர் சியான் விக்ரம் நடிப்பில் கடந்த 1999ஆம் ஆண்டு வெளியான படம் சேது. இந்த படத்தை இயக்கியதன் மூலமாக தமிழ் சினிமாவில் இயக்குநராக அறிமுகமானார் பாலா. முதல் படத்திலேயே மொத்த சினிமாவையும் திரும்பி பார்க்க வைத்தார். அதனைத் தொடர்ந்து நடிகர் சூர்யாவின் நடிப்பில் கடந்த 2001ஆம் ஆண்டு நந்தா படத்தை இயக்கினார் பாலா. இதுவரை சூர்யாவின் சினிமா கெரியரில் இல்லாத மாற்றம் நந்தா படத்திற்கு வந்த பிறகுதான் கிடைத்தது. சூர்யாவின் சினிமா கெரியரில் பாலாவின் பங்கு அதிகமாக உள்ளது. அதனைத் தொடர்ந்து ஆர்யா நடிப்பில் நான்கடவுள், விஷால் மற்றும் ஆர்யா நடிப்பில் அவன் இவன், நடிகர் அதர்வா நடிப்பில் பரதேசி, சிவகுமார் நடிப்பில் தாரைதப்பட்டை, ஜோதிகா நடிப்பில் நாச்சியார் என இயக்குனர் பாலா இயக்கத்தில் வெளியான அனைத்து படங்களுமே டார்க் ஜானரிலேயே வெளியாகியிருந்தது. இந்த நிலையில் ஆர்யா தொடர்ந்து சாக்லேட் பாயாக நடித்து வந்த நிலையில் 2009ஆம் ஆண்டு இயக்குனர் பாலா இயக்கத்தில் நான் கடவுள் படத்தில் மிகவும் வித்தியாசமான தோற்றத்தில் நடித்திருந்தார். இந்த படத்தில் ஆர்யா வெறி பிடிச்சவன் மாதிரி நடித்தான் என்று பாலா ஒரு பேட்டியில் தெரிவித்துள்ளார். இதில் அவர் கூறியதாவது, படத்தின் அறிமுக வீடியோவில் ஆர்யா தலைகீழாக நிற்பது போன்று ஒரு ஷாட் எடுக்கப்பட்டுள்ளது. அந்த ஆசனம் செய்வதற்கு குறைந்தது 6 மாதங்களாவது பயிற்சி செய்ய வேண்டும். ஆனால் ஆர்யா அந்த காட்சியை எந்த பயிற்சியும் இல்லாமல் மிகவும் சாதாரணமாக செய்தார் என்று ஆர்யா ஒரு வெறி பிடிச்சவன் என்று பாலா தெரிவித்துள்ளார்.